ஆனா தேவன் மனுஷன் பாக்குற மாதிரி பாக்குறது இல்லையே, நம்ம மார்க் போற மாதிரி அவர் போறது இல்லையே. சாமுவேலை பார்த்து சொல்றாரு, நீ எழுந்து உங்க தைல கொம்பு நிரப்பிட்டு பெத்லகேமுக்கு போ, அங்க ஈசாயின் வீட்டுக்கு போ, அங்க நான் காண்பிக்கிற ஒருத்தனுக்கு நீ ராஜாவாகும்படி அபிஷேகம் பண்ண அப்படின்னு. இவன் போறான், போய் ஈசாயின் போய் உட்கார்றான். பார்த்தா எல்லாம் பலவான்களா இருக்கிறாங்க. சரியான ராஜாவை தேவன் தேர்ந்தெடுத்துட்டாரு. எல்லாம் பலசாலிகளா இருக்கிறாங்க, எல்லாம் யுத்த வீரர்களா இருக்கிறாங்க. இவங்க தான் ராஜா சீட்டுக்கு கரெக்டா கச்சின்னு பொருந்துவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் பையனை கூப்பிடு அப்படின்னு கொம்ப தூக்குறான். ஆண்டவர் சொல்றாரு, நோ, இவனும் இல்லையா? அப்ப செகண்ட் பையன் இவனை மாதிரி தான் இருக்கிறான். அவனை தூ- இப்படியே ஏழு பசங்களை கூப்பிட்டு கொம்ப தூக்கி அபிஷேகம் பண்ண பாக்குறான். யாரையுமே தேவன் சூஸ் பண்ணல. ஒரே கன்ஃபியூஷன் ஆயிருச்சு. சாமுவேல் கேக்குறாரு ஈசாயிட்ட, யாரை தொட்டாலும் டேஞ்சர் டேஞ்சர்னே வருது, கேன்சல் கேன்சல்னே வருது. இன்னும் உனக்கு பசங்க இருக்காங்களா அப்படின்னு தான் அவனுக்கு ஞாபகம் வருது. ஆமாமா, ஒரு சின்ன பையன் இருக்கிறான், வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். சாமுவேல் சொல்றாரு, அவன் வர வரைக்கும் நான் வந்து எதையும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. அவன் வந்த உடனே தேவன் சொல்றாரு, இவன் தான் எந்திரிச்சு நான் அபிஷேகம் பண்ண அப்படின்றாரு. அவனை பார்த்தவன் உனக்கு ஷாக்கிங்கா இருக்கு, சின்ன பையனா இருக்கிறான், அவனவா தேவன் சூஸ் பண்றாரு. அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப சொல்றாரு, நீ ஒவ்வொருத்தனுடைய முகத்தை பாக்குற, இவனுக்கு இந்த ராஜா சிங்காசனம் செட் ஆகும்னு நினைக்கிற, இவன் ராஜாவா ஆளுகை செய்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிற, நான் வந்து ஹார்ட்டை பாக்குறேன். நீ வந்து இப்ப கரண்ட்ல நடக்கிறத பாக்குற. நாற்பது வருஷம் கழிச்சு இவன் சகோதரர்கள் எங்க இருப்பான்னு எனக்கு தெரியும். இவன் யுத்த படையில ஏதோ ஒரு சேவகனா இருப்பான் இவனுடைய அண்ணன் தம்பி எல்லாம். ஆனா இவன் நாற்பது வருஷம் கழிச்சு ராஜாவா இருப்பான். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நான் இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்றாரு.